எல்லோருக்கும் நமஸ்காரம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் கோதா நாச்சியார் சொல்கிறா ரெண்டாவது திருப்பாவையாக, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆண்டனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். இந்த லோகத்திலே இருக்கிறவா எல்லாம் பரம சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி நாம் நம்மளுடைய வேலைகளை எல்லாம் நம்ம கிரமமாக பண்ணுறோம் இல்லையா? டெய்லி டெய்லி நம்ம என்னென்ன பண்ணிட்டுருக்கோம், நம்மளுடைய வேலை ரொட்டீனாக நம்ம கார்த்தால எழுந்ததுலேருந்து ராத்திரி படுக்க போகிற வரையும் நம்மளுடைய வேலையெல்லாம் ரொட்டீனாக பண்ணிட்டுருக்கோம். அந்த ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கிறதுல ஏதாவது சலிப்பு ஏற்படுறதா அப்படின்னு கேட்டால் அது ஏற்படக்கூடாது. அப்படி வந்து ஒரு சலிப்பு ஏற்பட்டது அப்படின்னா நம்ம உடம்புல ஏதோ மிஸ்டேக் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம உடம்புல ஏதோ மிஸ்டேக் இருக்குது, வியாதி வந்திருக்கு. அந்த மாதிரி சலிப்பில் ஏதாவது ஒரு இதுவாக இருக்குன்னா நம்ம உடம்புல ஒரு வியாதி வந்திருக்கு, அந்த வியாதியை நம்ம போக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கால்சியம் சத்து நிறைஞ்சதை சாப்பிட்டா நமக்கு நல்ல இது கிடைக்கும். அவகாசம் இருக்கும்போது பால் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பகவானோடைய பாட்டு, பகவானோடைய ஸ்துதி ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு இருக்கும். அந்த குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டு தெரியும். அப்போது வந்து குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இவ்வளோ இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு இருக்கும். அதுக்கு நம்ம எப்போல்லாம் முடிஞ்ச போது இந்த நெய் அப்படின்னு இருக்குல்ல, கீ, அந்த கீயை நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா இந்த பாத்திங் பண்ணுறது, குளிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து சில பேருக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கிறது, சில பேர் ஒரு நாளைக்கு 2 தடவை கூட குளிக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தோம்னா குளிச்சுண்டு வருதுன்றது எப்போவுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறோம். அலங்காரம் பண்ணிக்கும் போது பெண்கள், குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் இந்த கண்ணுக்கு மை இட்டுப்பா அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போல்லாம் அந்த மை இடுற பழக்கமே இல்லை, இல்லை ஃபேஷன் அப்படி ஆகி கண்ணுக்கு மையே இடுறது கிடையாது. இப்போது எதுக்காக மை வைக்கிறது? ஒரு குழந்தைக்கு மை வைப்பா, கன்னத்தில் ஒரு மை வைப்பா. எதுக்காக வைக்கிறதுன்னா திருஷ்டி கழிக்கிறதுன்னு அர்த்தம். இது மாதிரி கண்ணுக்கு மை வைக்கிறது அதுக்கு ஒரு அழகு. இந்த மாதிரி மை வைத்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி பெண்கள் எல்லாருமே இங்கே ஒரு முழம் மல்லிகை பூ இல்லை ஒரு முழம் வேறு ஏதாவது தொடுத்த பூ, அது தலையில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதாவது புஷ்பங்கள் அப்படியே ஒரு 5-6 முழம் சேர்ந்து புஷ்பங்களை தலையில் வச்சுட்டு இருப்பா. இப்போ ஒன்று புஷ்பங்களுடைய விலையும் ஏறி போயிடுது, பூவோடைய விலையெல்லாம் ஏறி போயிடுது. அதனால் அப்படி முழுக்க வைக்க முடியலனா கூட ஏதாவது ஒரு சாமந்தி பூ பகவான்கிட்ட சமர்ப்பித்த ஏதாவது ஒரு பூவை தலையில் வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வைக்கும்போது என்ன நமக்கு கிடைக்கும், வைக்காமல் இருந்தால் என்ன அப்படின்னா, அதை வச்சா தெய்வத்தோடைய அருள் நமக்கு கூட டபுள் மடங்காக இருக்கும். அதனால் அவசியம் அதை பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி பெரியவங்களுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாள். பெரியவங்க, வீட்டு பெரியவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படின்னு. அந்த வீட்டு பெரியவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நாம் வழி வழியாக நடந்து வந்தால் நமக்கும் நல்லது, சுற்றத்தாருக்கும் நல்லது, நட்பும் நல்லாக இருக்கும். ரொம்ப இப்படி இருக்கும் எல்லா விஷயமும் நமக்கு வந்து ஒரு நீங்களாம் வந்து ஒரு மற்றவங்களுக்கு வந்து ஒரு கைடு மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருப்பாவை. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். இப்படி மார்கழி நோம்புல விரதத்தில் இருந்து நான் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், பகவானே நீதான் வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், நீதான் கூட இருக்கணும்னு சொல்லி அப்போ ஆண்டாள் சொன்னா. ஆனால் இப்போ நம்ம உபன்யாசத்திலே இதெல்லாம் நம்ம வச்சுட்டு வரணுன்ற ஒரு லோகத்திலே நமக்கு சுகாதாரம் இருக்கணும், வியாதி வெட்கை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த உபன்யாசத்திலே இன்னைக்கு இதை பற்றி சொல்லியிருக்கோம். எல்லோரும் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.